பிடியதன் உருவுமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவருடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வலம்புரை இறையே ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. அல்லல் என்னும் மாசறுத்தாட்கொள்ளும் தெய்வமே அண்ணலே ஐயனே என் அப்பனே. தில்லை நகர்வாழ் அதிபதி ஜனகாதிபதி துதிப்பதி அன்பில் உரை சிவகாமி நடனபதியே என் சுவாமி நடராஜனே, என் சுவாமி நடராஜனே. திருச்சிற்றம்பலம். உலகெங்கும் பக்தி பரவும் bakthi glitz channel நிர்வாகத்திற்கும் என் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் இந்த நாயேன் இந்த அடியேனது இழிவான பணிவான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதத்தையும் கூறி, இன்று நேயர் பெருமக்கள் மிக மிக நீண்ட காலமாக எதிர்பார்த்து கொண்டிருந்த எதிர் வருகின்ற 1/5/2024 மே மாதம் முதல் தேதியில் வருகின்ற இந்த வருடத்தில் வருகின்ற மூன்று முக்கிய பயிற்சிகள் எதுவும் இல்லாமல் ஒரே ஒரு குரு பயிற்சி மட்டும் மிக சிறப்பாக 1/5/2024 பிறக்கின்றது. குரு பயிற்சியாகின்றது. மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு குரு செல்லுகின்றார். இந்த குரு மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு செல்லுகின்றார் 1/5. நேயர் பெருமக்கள் இந்த குரு பயிற்சியினால் உங்கள் ராசிக்கு நற்பலன்கள் கிடைக்க வேணும். 12 ராசி இருக்கு பார்த்தீங்களா? அப்போ உங்க ராசிக்கு நற்பலன்கள் கிடைக்க வேண்டும் என்றால் 14/3 நேயர் பெருமக்கள் நோட் பண்ணிக்கோங்க, சந்தேகம் இருந்தால் கேட்டுக்கோங்க. 14/3/2024 முதல் 1/5/2024 வரை அப்படின்னா நீங்கள் கணக்கு பார்த்துருப்பீங்க நேரம் 48 நாள் ஒரு மண்டலம்.
அடிக்கடி நான் சொல்லியிருக்கிறேன், ஒரு மண்டலம்னா எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு மண்டலம் குழந்தை பாக்கியம் இல்லையா, ஒரு மண்டலம் போய் தயிர் அபிஷேகம் பண்ணும். திருமணம் ஆகலையா, ஒரு மண்டலம் பள்ளியறை பூஜைக்கு போகும். தொழில் விருத்தி நல்லா இல்லையா, ஒரு மண்டலம் 48 நாள் பைரவர் புனு சாத்தி பைரவர் கும்பிடணும்னு நம்ம சொல்லியிருக்கிறேன், அடிக்கடி உங்களுக்கு பதிவில் சொல்லியிருக்கிறேன். ஆனால் அந்த 48 நாள் ஒரு மண்டலங்கிறது எதை குறிக்கக்கூடியது? 9 நவக்கிரகம், 12 ராசி கட்டம், 12 வீடு, 12 பாவ கட்டம். அடுத்ததாக நம்ம பார்ப்பது 27 நட்சத்திரம். இந்த மூன்றையும் கூட்டும் போது ஒரு மண்டலம். கும்பாபிஷேகம் நடந்தாலும் ஒரு மண்டலம் கணக்கு தான். அப்போ அந்த வகையில் அந்த ஒரு மண்டலம், அதாவது 14/3/2024 to 1/5/2024 to 48 நாளைக்கு இந்த கீழ்கண்ட வழிபாட்டை நீங்கள் செய்யணும். வீட்டில் செய்யுங்க. பெண்கள் வந்து வீட்டில் செய்யுங்க. ரொம்ப எளிதாக, எளிமையாக, ஆத்மார்த்த திருப்தியாக, ரொம்ப வர்ம திருப்தியோட நீங்க இந்த ஒரு மண்டலத்துல நீங்க செய்யுங்க. 12 ராசிக்காரங்களுக்கும் இப்ப சுவாமி இப்ப உங்களுக்கு சொல்லி விளக்கம் பதிவு செய்கிறேன். சந்தேகம் இருந்தால் நீங்க கேட்டுக்கலாம். கண்டிப்பா குரு பயிற்சி வந்து அடுத்து நீங்க வந்து எல்லாமே நீங்க குரு பயிற்சியில போய் நீங்க சுவாமி தரிசனம் பண்ணணும், அதுக்கு வேண்டிய சாங்கியம் பண்ணணும், அதுக்கு வேண்டிய பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறத விட, குரு பயிற்சி வருவதற்கு முன் 48 நாள் அப்போ நம்ம என்ன செய்யணும், அப்போ நம்ம ஸ்டடியாக இருக்கிறோம். அப்போ அந்த குரு பயிற்சி வரும்போது உங்களுக்கு சகல நன்மைகளையும் சகல நற்பலன்களையும் கிடைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த குரு பயிற்சியில 12 ராசிக்கும் இப்போ நம்ம வந்து பதிவு செய்கிறோம். 12 ராசியில குரு பயிற்சியில இப்போ இருக்கிறது மேச ராசியில இருக்காங்க. குரு பகவான் மேச ராசியிலிருந்து நமக்கு எல்லாம் நற்பலன்களை கொடுத்துட்டு இருக்கிறாரு. அடுத்து ரிஷப ராசிக்கு தான் 1/5 அவர் பயிற்சி ஆகுறாரு. அப்போ எல்லா ராசிக்காரங்களுக்கும் நல்லா இருக்குமா? இப்போ 23ல வந்த எல்லா ராசிக்கும் நல்லா இருந்துச்சா? இல்லை இப்போ 24ல எல்லா ராசிக்கும் நல்லா இருக்குமா அப்படின்னு நம்ம பொதுவாக இதை நம்ம எடுத்துக்கிற போகிறோம்.